தோஷ நேரத்திலே வரக்கூடிய ராகு கால நேரத்திலே சரபேஸ்வர எம்பெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷம். அதுவும் அமுத ராகு காலம் என்று சொல்லக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே வரக்கூடிய இந்த ராகு கால நேரத்திலே சரபேஸ்வர எம்பெருமானை வழிபாடு செய்தால் நம்முடைய மனக்குறைகள் எல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான நேரத்திலே இந்த ஆலயத்திலே இந்த பூஜையிலே கலந்து கொண்ட அனைத்து அடியார் பெருமக்களின் நியாயமான வேண்டுதல்களெல்லாம் பரிபூரணமாக நிறைவேற வேண்டும் என்று ஸ்ரீ சரபேஸ்வர எம்பெருமானை வணங்கி பூஜையை ஆரம்பிக்கிறோம். இது ஒரு கூட்டு பிரார்த்தனை. இந்த ஆலயத்திலே பூஜையிலே பங்கு கொண்ட அனைவரின் வேண்டுதல்களும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே அனைவராலும் அர்ச்சனை செய்வது, அர்ச்சனை அங்கே செஞ்சு முடிச்ச உடனே நாம் எல்லாருமே நம்ம கோரிக்கைகளை ஆண்டவன்கிட்ட வச்சு அந்த மலரஞ்சலி நம்ம சுவாமிக்கு வந்து அர்ச்சனை செய்யுது. சுவாமியோட பாதத்தில் பூவை போட்டு நம்ம வேண்டுதலை சொல்றது. சுவாமியோட பாக்கியம் இன்றைய தினம் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே ஸ்ரீ சர்வேஸ்வரன் பெருமானின் பரிபூரணமான கிருபா கடாட்சம் இருக்கிறது என்பதுதான் உணர்த்துகிறது. காரணம், இந்த புரட்டாசி மாதம் என்பதே மிகவும் விசேஷம். புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதம். அந்த நேரத்தில் பெருமாளை சாந்தப்படுத்துவதற்காக, நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்காக ஈஸ்வரன் எடுத்த அவதாரத்தை நாம் இப்போ தரிசனம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். சுவாமிக்கு வந்து தனி சன்னதி என்று இருப்பது வந்து திருபுவனத்தில் தனி சன்னதியோடு இருக்கிறார். அதற்கும் ஆதி சரபர் என்று துக்காட்சியிலே இருக்கிறார். கடந்த வாரம் நாங்கள் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தோம். வார வழிபாட்டு மன்றம் சார்பாக நாங்கள் எல்லாம் போய் வந்தோம். ரொம்ப விசேஷமான ஆலய தரிசனங்கள் எல்லாம் இருந்தது. எல்லாருமே சென்ற இந்த மாதம் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போன மாதிரி கூடிய விரைவில் நாம் எல்லாருமே சரபேஸ்வரர் ஆலயம் ஒரு சுற்றுப்பிரயாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நம்மளுடைய பூஜையில் ரொம்ப விசேஷமானது பௌர்ணமி திதியில் வரக்கூடிய சரபேஸ்வர பூஜை, அமாவாசை திதியில் வரக்கூடிய பௌர்ணமி பூஜை, அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய அபிஷேக ஆராதனைகள். இப்படிப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையில இந்த 3 நாள் வந்தால் மிகவும் விசேஷம். அது எல்லாத்தையும் விட மிகவும் விசேஷமானது பௌர்ணமி. பௌர்ணமியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில சரபேஸ்வரன் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது. அதே போல் நவராத்திரியில் வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சுவாமிக்கு வந்து ரொம்ப விசேஷமான அலங்காரங்கள் செய்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷம். அதன்படி இந்த முறை வரக்கூடிய நவராத்திரி பூஜையில் 6ஆம் தேதி 10வது மாதம் 6ஆம் தேதி சரபேஸ்வரன் பெருமானுக்கு சென்ற வருடம் வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். பூஜையில் கலந்துக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்குமே நாம் சுவாமியோட மடியில் வச்சு அந்த எழுதுகோலையும் கல்வி உபகரணங்களையும் நாம் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வருஷமும் சுவாமி அதுக்கான அருள் புரிஞ்சிருக்காரு. 6ஆம் தேதி 10வது மாதம் 6ஆம் தேதி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுவாமிக்கு மதியத்திலே நாங்கள் அபிஷேகம்லாம் முடிச்சிடுவோம். காரணம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப விசேஷமான அலங்காரத்தில் சுவாமி அருள் பாலிப்பார். எல்லாரும் வந்து கலந்துக்கணும். குழந்தைங்களை கூப்பிட்டுவாங்க. சுவாமியோட அருள் எல்லா குழந்தைங்களுக்கு கிடைக்கணும். அவங்க எல்லாரும் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாலுவேசாய வித்மஹே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். அஷ்டபாதாய வித்மஹே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். ஓம் சர்வேஸ்வரா போற்றி.
ஓம் தாயே போற்றி. ஓம்.